இப்படி ஒரு முறை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி பாருங்கள் முட்டையை வச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம், லஞ்சுக்கு பண்ணி கொடுத்து விடலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு பண்ணி கொடுத்து விடுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க லஞ்சு வரைக்கும். காலையில் பண்ணிங்கன்னாக்கா டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்கும். முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு முட்டை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. ட்ரை பண்ணி கொடுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது லஞ்சுக்கு பண்ணி கொடுத்து விடுங்க. எவ்வளோ நேரம்னாலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணதுக்கு ஏழு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுலில் உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். ப்ரோட்டீன் சத்து நிறைய இருக்குங்க முட்டையில் வந்து. முட்டு வலி, கால் வலி இருக்கிறவங்கெல்லாம் இதை பண்ணி சாப்பிடுங்க. டெய்லி ஒரு முட்டை சாப்பிடுங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது, தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. முடியெல்லாம் கொட்டாது, நல்லா வளருங்க. ப்ரோட்டீன் சத்து கம்மியாக இருந்தாலே முடியெல்லாம் கழிய ஆரம்பிச்சிரும். அதனால் டெய்லி ஒரு முட்டை சாப்பிடுங்க. ஏழு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு ஒரு பவுலில். இது கூட தேவையான பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் பெப்பர் பொடி, அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், முட்டைக்கு தகுந்தபடி கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிவிடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு கேக் முல்டு இல்லாட்டா ஒரு டிஃபன் பாக்ஸு எதுலனாலும் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம முட்டையை இப்போ ஊற்றிக்கலாம். இல்லை எண்ணெய் எல்லா இடமும் தடவியாச்சு. முட்டையை நம்ம வந்து அதில் ஊற்றிக்கணுங்க. இப்போ இதை வேக வச்சு எடுக்கணும். நம்ம ஒரு கடாயில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டாக வச்சுக்கோங்க. இல்லாட்டாக்கி அப்படியே உழுக கூட வைக்கலாங்க, வெந்துடும். மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சா தான் உழுக வேர்த்து விழாது தண்ணி. மூடி வச்சுட்டு மேலே கடாயை மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா வெந்துருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். காஷ்மீர் மிளகா கலருக்காண்டி போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, தயிர் ஒரு ஸ்பூனுங்க. லெமன் வந்து ஒரு அரை லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி காணலைன்னா கொஞ்சோண்டு ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா திக்காட்டு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப குழ குழன்னு பிசைஞ்சிடாதீங்க. அப்போ தான் மசாலா உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நம்மளுக்கு மொறு மொறுன்னு. இப்போ வெந்துருச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பாருங்கள். ஸ்டிக்கு இல்லாட்டா ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள். ஸ்பூனை வச்சு குத்தி பாருங்கள். வெந்திருந்தனாக்கியா ஒட்டாதுங்க உங்களுக்கு. ஒட்டுச்சுன்னா ஒரு கூட கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. வெளியே எடுத்தாச்சு. நல்லா முழுமையாக ஆறட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கட் பண்ணிடலாம். ஓரத்தில் வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓரத்தில் கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் தட்டினோம்னா அப்படியே விழுந்துடும் உங்களுக்கு. ரெண்டு தட்டு தட்டுங்க, அழகாக வந்துடுங்க. சூப்பராக வந்துருச்சு. இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்கலாம். எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிடணுங்க. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ குறுக்காக்கில் கட் பண்ணிடலாம். யாருமே முட்டை சிக்ஸ்டி ஃபைவ்னே சொல்ல மாட்டாங்க. சிக்கன் மாதிரி இருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டாங்கன்னா மசாலா நல்லா உரைக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பெருசாக இருக்கிறதெல்லாம் நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பிரட்டி எடுத்துக்கணுங்க மசாலாலாம் போட்டு. இல்லாட்டா ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு நம்ம மசாலா உள்ளே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். உடையாத அளவுக்கு நல்லா ஓரத்தில் கையை கொடுத்து பிரட்டி எடுத்திங்கன்னா உடையாமல் நல்லா கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம் மசாலாவை. டைம் கிடச்சிச்சின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மூடி வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை பொரித்து எடுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. அடுப்பு வந்து மீடியம் சுழியில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோவிலையும் வைக்காதீங்க, ஹைலையும் வைக்காதீங்க. எண்ணெய் காஞ்சோடனே மீடியம் சுழியில் வச்சு பொரித்து எடுங்க.
முட்டை வந்து நம்ம வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். அதனால் கொஞ்ச நேரம் வெந்தாலே சீக்கிரம் மேலே எழும்பி வந்துடுங்க. நல்லா கிண்டி கொடுங்க. இப்போ கிண்டி கொடுத்தாச்சு. நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் எண்ணெய் வடியதுக்காண்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா எண்ணெய் அப்புறம் வடிஞ்சிருங்க. எண்ணெய் ஜாஸ்தி குடிக்கவே இல்லை. இருந்தாலும் மிச்சம் கொஞ்சோண்டு இருக்க எண்ணெய் நம்மளுக்கு வெளியே இறங்கி வந்துடும். இப்போ அடுத்தது மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ கிண்டி கொடுத்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வெந்துருங்க உங்களுக்கு. இப்போ எடுத்துக்கலாம். சூப்பராட்டு egg சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்னால தான் எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்கு. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது recipe தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணி விட்றேன். பார்க்கறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவே இருக்குங்க. ஈவினிங் ஆனாலும் காலையில் பண்ணிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் கிறிஸ்பியாகவே இருக்கும்.
சூப்பராட்டு முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு, ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.